அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதமானது எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதை பற்றின பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் இந்த பதிவில் இப்போ நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதனால் ரிஷபராசிக்காரங்க இந்த பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன் உங்களுக்கு சாதகமான நிலையில் பயணம் செய்யும் பொழுது இந்த புத்தாண்டு பிறந்திருக்கின்றது. உங்கள் ராசி அதிபதியான சுக்கிரனுக்கு நட்பு கிரகமும் தர்ம கர்மாதிபதியான சனி பகவான் 10ஆம் வீடான தொழில் ஸ்தானத்தில் ஆட்சி பெற்று பயணம் செய்கிறார். பொருளாதார ரீதியாக மேன்மை, எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி, செய்யும் தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். வேலையில் உள்ளவர்கள் எதிர்பார்த்து காத்திருந்த உயர்வுகளையும் பெற முடியும். உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்திலும் ஜென்ம ராசியிலும் குரு பகவான் இந்த 2024ஆம் ஆண்டில் பயணம் செய்வதால் பண விஷயத்தில் கவனமாக செயல்படுங்கள். பணம் கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. பிறரை நம்பி முன்ஜாமீன் கொடுப்பது, வாக்குறுதி கொடுப்பது போன்றவற்றையும் தவிர்த்து விடுங்கள். ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. அதிக முதலீடு கொண்ட செயல்களில் முன்னெச்சரிக்கையுடன் செயல்படுங்கள். லாபஸ்தானத்தில் ராகுவும் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் பயணம் செய்ய போவதால் உங்களுக்கு இந்த ஆண்டு பணவரவு அதிகமாகவே இருக்கும். எதிர்பாராத இடத்திலிருந்து வருமானம் வந்து கொண்டே இருக்கும். கேது 5ஆம் வீட்டில் பயணம் செய்வதால் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய காலமாகும். உணவு விஷயத்தில் கட்டுப்பாடு தேவை. சிலருக்கு வயிறு பாதிப்புகள், அலர்ஜி பிரச்சனையால் வீண் மருத்துவ செலவுகள் உண்டாகும். தேவையற்ற பிரச்சனைகளால் மன சஞ்சலங்கள் ஏற்படும். பேச்சை குறைப்பது நல்லது. 10ஆம் வீட்டில் பயணம் செய்யும் சனியால் வேலை செய்யும் இடத்தில் நிம்மதியும் எதிர்பாராத பதவி உயர்வுகளையும் இடமாற்றங்களையும் பெற முடியும். வேலை பளு அதிகமாக இருக்கும் என்பதால் சக ஊழியர்களை அனுசரித்து போவது செல்வது, பொறுப்புகளை முடிந்தவரை குறைத்துக் கொள்வது நல்லது. உயர் அதிகாரிகளிடம் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்த்து விடுங்கள். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் இந்த ஆண்டில் பெரிய அளவில் பணம் முதலீடு செய்து அகலக்கால் வைக்க வேண்டாம். மாத கிரகங்களிலும் பயணங்களிலும் கூட்டணியாலும் பொருளாதார ரீதியான நெருக்கடிகள் ஏற்படும். இதனால் குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வதில் சிக்கல் உண்டாகலாம். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் எதிலும் சிந்தித்து செயல்படுங்கள். எடுக்கும் காரியங்களில் எதிர்நீச்சல் போட்டால் மட்டுமே வெற்றி பெற முடியும்.
பணம் கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. சிவ வழிபாடு, விஷ்ணு வழிபாடு செய்யலாம். கணவன் மனைவி சற்று விட்டு கொடுத்து நடந்து செல்லுங்கள். தேவையற்ற அலைச்சல்கள் வந்து போகலாம். உடல்நிலை சற்று சோர்வடையலாம். ஆடம்பர செலவுகளை குறைக்க பாருங்கள். தொழில் வகையிலும் உறவினர்கள் நண்பர்கள் வகையிலும் ஏற்பட்ட பகை நீங்கி அனுகூலம் உண்டாகும். மனைவியின் அதிர்ஷ்டத்தால் வீடு மனை வாங்கவும் அபிவிருத்தி செய்யவும் நல்ல நேரம் வந்திருக்கின்றது. உடல் ஆரோக்கியம் பெறவும் ஆயுள் விருத்தி அடையவும் கிரகங்கள் அனுகூலமாக உள்ளன. தந்தை வழி சார்ந்த உறவினர்கள் உதவி கேட்டு உங்களிடம் வருவார்கள். தகுதிக்கு உட்பட்டு உதவி புரிந்தால் துன்பம் இல்லை. இயந்திரம் சார்ந்த தொழிலில் ஈடுபட்டு உள்ளவர்கள் தொழில் அபிவிருத்தி பெறுவார்கள். ஆதாயமும் விரயமும் அடுத்தடுத்து வரும். தெய்வ வழிபாட்டால் விரய செலவுகளை தவிர்க்கலாம். ஒரு சிலருக்கு புதிய வீடுகளுக்கு மாறும் சூழ்நிலையும் உண்டாகும். பணவரவும் திருப்திகரமான நிலையிலேயே இருக்கும். உங்களின் திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களின் ஆழ்ந்த நுண்ணறிவை அனைவரும் பாராட்டுவார்கள். உங்கள் அதிகாரமும் பதவியும் உங்களை பலப்படுத்தும். உங்கள் மதிப்பு மரியாதையும் உயரும். செய்தொழிலில் புதிய மாற்றங்களை புகுத்துவீர்கள். புதிய கடன்களும் கிடைக்கும். சிந்தனையில் தெளிவும் செயலில் வீரியமும் பெற்று உங்களது செயல்களை நேர்த்தியாக செய்து முடிப்பீர்கள். உடல் ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். வழக்கு விவகாரங்களில் சாதகமான திருப்பங்கள் உண்டாகும். மனதில் காரணமில்லாமல் குடிக்கொண்டிருந்த குழப்பங்கள் மறையும். உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் உங்களை அனுசரித்து நடந்து கொள்வார்கள். குடும்ப சூழலில் இன்பகரமான மாற்றங்களை காண்பீர்கள். குழந்தை இல்லாமல் தவித்தவர்களுக்கு மழலை பாக்கியமும் கிடைக்கும். உங்கள் அலுவலகம் தொடர்பான விஷயங்களில் முழுமையான திருப்தியை காண்பீர்கள். எதிர்பார்த்த இடமாற்றங்கள், பதவி உயர்வுகள் போன்றவற்றை எளிதாக பெற்று மகிழ்வீர்கள். சக பணியாளர்களின் ஒத்துழைப்பும் உயர் அதிகாரிகளின் ஆதரவும் கிடைக்கப்பெற்று மிகுந்த உற்சாகமாக செயல்படுவீர்கள். மறைமுக வருமானங்களின் காரணமாக உங்கள் வங்கிக் கணக்கில் சேமிப்பு பெருகும் என்பதுடன் அலுவலகத்தில் உங்கள் செல்வாக்கு நாளுக்கு நாள் உயர்ந்து வரும். சொந்த வீடு வாங்க வேண்டும் என்ற நீண்ட காலம் திட்டமிட்டு வந்தவர்களின் திட்டம் செயல் வடிவம் பெறும். முழு மனநிறைவை பெறக்கூடிய வகையில் லாபம் கணிசமான அளவு உயரும். இருப்பினும் வியாபார ஸ்தலத்தில் உங்கள் நேரடி பார்வை இருந்து வருவது அவசியம். கூடுமானவரை வாடிக்கையாளர்களை திருப்தி செய்வதில் உங்கள் கவனம் இருக்க வேண்டும். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையே மனம் விட்டு பேசுவது நல்லது. குடும்ப உறுப்பினர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். புதிய முயற்சிகளில் மாறுபட்ட அனுபவம் ஏற்படும். எதிர்பாராத சில பயணங்களால் சோர்வு உண்டாகும். திடீர் செலவுகளால் சேமிப்பு குறையும். வர்த்தக துறைகளில் எதிர்பாராத வாய்ப்புகள் கிடைக்கும். தனம் சார்ந்த விஷயங்களில் விவேகமாக செயல்படவும். வாகன மாற்றம் சார்ந்த முயற்சிகள் கைகூடும். கூட்டு தொழில் விவேகத்துடன் செயல்படவும். பிரிந்து சென்றவர்கள் விரும்பி வருவார்கள். உடல் ஆரோக்கியம் சார்ந்த செயல்களில் கவனம் வேண்டும். கொழுப்பு சார்ந்த உணவுகளை குறைத்து கொள்ளவும்.
தினமும் மூச்சு பயிற்சிகள் செய்வது நன்மையை தரும். சிந்தனையின் போக்கில் கவனம் வேண்டும். இறை சார்ந்த சிந்தனைகளை வளர்த்துக் கொள்வது மனதிற்கு அமைதியையும் புத்துணர்ச்சியையும் தரும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை குறைத்துக் கொள்ளுங்கள். பெண்களுக்கு மனதில் எதையும் சமாளிக்க முடியும் என்ற தைரியமும் தன்னம்பிக்கையும் பிறக்கும். உடன் பிறந்தவர்களை பற்றிய புரிதல் மேம்படும். விருப்பமான சில ஆசைகளால் மனதில் புதிய அனுபவம் ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையே விட்டு கொடுத்து செல்லவும். பாக பிரிவினை சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். சூழ்நிலை அறிந்து கருத்துக்களை பகிருங்கள். எழுத்து சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றமான சூழ்நிலை அமையும். மாணவர்களுக்கு புதிய மாற்றங்களின் மூலம் மதிப்பெண்களும் புரிதலும் அதிகரிக்கும். ஆராய்ச்சி தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். ஆசிரியர்களுக்கு மதிப்பளித்து செயல்படுங்கள். உயர்கல்வியில் இருந்து வந்த தடைகள் விலகும். குடும்பத்தில் போட்டி மனப்பான்மையை குறைத்துக் கொள்ளுங்கள். கவர்ச்சியான விஷயங்களில் மனதினை செலுத்தாமல் இருக்கவும். உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோக பணிகளில் சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். புதிய தொழில்நுட்ப துறைகளில் புதிய வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். பணிபுரியும் இடத்தில் இருந்து வந்த சில ஆர்வமின்மையான சூழல் மறையும். சீருடை பணிகளில் இருப்பவர்கள் மற்றவர்களுக்கு மதிப்பளித்து செயல்படுங்கள். நுட்பமான பேச்சுக்களின் மூலம் மதிப்பு மேம்படும். உத்தியோகத்தில் செய்யும் முயற்சிகளுக்கு உண்டான பலன்களும் சிறு அனுபவத்திற்கு பின்பு கிடைக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடு தொடர்பான வேலை வாய்ப்புகளும் அமையும். வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் முன்னேற்றமான சூழல் அமையும். முயற்சிகளை அதிகப்படுத்துவதன் மூலம் லாபம் அதிகரிக்கும். மனசாட்சியின் அடிப்படையில் வியாபாரத்தை நடத்துங்கள். கைபேசி மற்றும் புதிய தொழில்நுட்பம் சார்ந்த பொருட்கள் மீதான முதலீடுகள் மேம்படும். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட சில ஒப்பந்த வியாபாரங்கள் கைகூடும். கனிம வளம் சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் ஏற்படும். அடுத்ததாக பாதம் 2, 3, 4 கிருத்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு புதிய சொத்துக்கள் அமையும் வாய்ப்பு உருவாகும். குடும்பத்தினரின் தேவைகளை நல்ல முறையில் நிறைவேற்றி அவர்களை திருப்திப்படுத்துவீர்கள். நல்லவர்களின் அறிமுகமும் நட்பும் கிடைப்பதன் மூலம் உங்களுக்கு பல நன்மைகளும் கிடைக்கும். மகன் அல்லது மகளால் மகிழ்ச்சி அடைவீர்கள். சிலருக்கு வெளிநாட்டு பயணங்கள் அமையக்கூடும். கோபத்தை கட்டுப்படுத்துவதும் வாகனங்களை ஓட்டி செல்லும் பொழுதும் நிதானமாக இருந்து வருவது அவசியம். பொதுவாகவே உடல் நலத்தில் ஓரளவு அக்கறை செலுத்தி வாருங்கள். புதிய திட்டங்களை செயல்படுத்தும் பொழுது ஒரு முறைக்கு பல முறை யோசித்து ஈடுபடுவது நன்மையை தரும். அடுத்ததாக ரோகிணி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு எதிலும் நிதானமாக செயல்படுவதன் மூலம் தாமதமின்றி முழுமையான பலனை பெற முடியும். குழப்பத்திற்கு இடம் கொடுக்காதீர்கள். அரசு வழியில் சில நன்மைகளை பெற்று மகிழவும் வாய்ப்புள்ளது. மனைவியின் பெயரில் அசைய சொத்துக்களை சிலர் வாங்க முற்படுவீர்கள். ஆவணங்களை சரியாக பரிசோதனை செய்து வாஸ்து நிபுணர் ஒருவரின் ஆலோசனைகளையும் பெற்ற பின்னர் வாங்குவது நன்மையை தரும். பிற்காலத்தில் தொல்லை நேராமல் தவிர்க்கலாம். பொருளாதார நிலையில் திருப்திகரமான போக்கு காணப்படும்.
மேலும் மிருகசிரிஷம் பாதம் 1, 2 சேர்ந்தவர்களுக்கு சகோதர வழியில் செலவு உண்டாகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய சந்தர்ப்பம் கைகூடி வரும். இதற்கு உறவினர்களின் ஒத்துழைப்பு பெரிதும் உதவக்கூடும். நண்பர்களின் ஒத்துழைப்பும் நல்ல முறையிலேயே இருந்து வரும். கடித தொடர்புகளால் களிப்பு தரும் செய்திகளை கேட்கவும் வாய்ப்புள்ளது. பிரிந்திருந்த தம்பதி இப்பொழுது சேர்ந்து வாழக்கூடிய நிலையும் உருவாகும். மணமான பெண்களில் சிலர் மகப்பேறு பாக்கியத்தை பெறுவீர்கள். எதிர்பாராத தனவரவு சிலருக்கு ஏற்படக்கூடும். வழக்குகளில் வெற்றி பெறுவீர்கள். வேலைக்கு போகும் பெண்கள் எதிர்பாராத ஊதிய உயர்வு போன்ற நன்மைகளையும் பெற்று உற்சாகம் அடைவீர்கள். மேலும் பரிகாரமாக வெள்ளிக்கிழமை தோறும் அருகில் இருக்கின்ற பெருமாள் கோவிலுக்கு சென்று 11 முறை வலம் வரவும். பண பிரச்சனைகள் நீங்கும். உறவினர் மற்றும் நண்பர்களுடன் இருந்து வந்த கருத்து வேற்றுமையும் மறையும். ஓம் மகாலட்சுமி நமக என்ற மந்திரத்தை தினமும் 9 முறை சொல்லுங்கள். வீட்டில் தினமும் 5 முக மண் அகல் விளக்கு ஒன்றை எடுத்துக்கொண்டு அதில் நல்லெண்ணெய் மற்றும் நெய் கலந்து ஏற்றி வாருங்கள். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல முக்கியமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.